எல்லா புகழும் இறைவனுக்கு. கொஞ்சம் ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்னால் சங்கருடைய டைரக்ஷனில் வெளியே வர்ற இருக்கிற Indian two இந்த படத்துடைய ஜீரோ டாலரன்ஸ் அதை சொல்ல மறந்துட்டோம். அதை இப்போ புதுசாக ஆட் பண்ணியிருக்கிறதுனால நம்ம சொல்ல மறந்துடுச்சு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வெளியான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஏஎம் ரத்னத்துடைய தயாரிப்பில் சூர்யா மூவிஸ் இந்திய இந்தியன் சங்கருடைய அப்போதைக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டம் அப்படின்னே சொல்லலாம். அந்த படத்துடைய மிகப்பெரிய பலம் அப்படின்னா ஏஆர் ரஹ்மானுடைய எக்ஸ்ட்ராடினரியான ஒர்க்கு. ஒரு ஒரு பாட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வேரியேஷனில் கொடுத்துருப்பார். சங்கர் அண்டு ஏஆர் ரஹ்மான் அப்படின்னாலே ஒரு அஞ்சு பாட்டும் வந்து பார்த்திங்கன்னா விதவிதமாக இருக்கும் எப்பயுமே. அது ஜென்டில்மேன்லேயே கூட வந்து பார்த்திங்கன்னா ஃபோக்கு, ராக்கு, ஜாஸ்ன்னு இந்த மாதிரி போனாலும் ஒரு பாட்டு வந்து பார்த்திங்கன்னா என் வீட்டு தோட்டத்தில் பூவெல்லாம் கேட்டுப்பார் அப்படின்னு ஒரு கர்நாடிக் பாட்டு ஒன்று இருக்கும். அதே மாதிரி இந்தியன்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா பச்சை கிளிகள் தோளோடுன்னு அப்படியே வேரியேஷனே மாறி இருக்கும் மற்ற பாடல்களோட பார்க்கும்போது. அதில் வர்ற அந்த மாயா மச்சிந்திரா வாலி எழுதின பாடலாக இருக்கட்டும், வார்த்தைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். அதே மாதிரி டெலிஃபோன் மணி போல் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பட்டிமன்றத்துக்கு தெருவு தெருவு எல்லா பட்டிமன்றத்துலையும் பார்த்திங்கன்னா டெலிஃபோன் மணி போல் இது வந்து பஞ்சாயத்தாக வந்துடும். ஏன் டெலிஃபோன் மணி போல் சிரித்தா எப்படி இருக்கும் அப்படின்னு லியோனி கேட்டான்னா அவர் கிர் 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 கிர், ஏன் இப்படி ஒரு பொண்ணு சிரித்தா எவன் ஏன் பொண்ணு பார்க்க வருவான், பின்னங்கால் படனில் அடிக்க ஓடிடுவானே அப்படிங்கிற மாதிரிலாம் கலாய்ப்பாங்க அந்த காலத்தில். அப்படி ஒரு பாடல். அதே மாதிரி கப்பல் ஏறி போயாச்சு, அது ஒரு வெர்ஷன். அதுலேயும் நடுவில் இந்த பாட்டில் நடுவில் வரக்கூடிய ரஹ்மானுடைய வாய்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். அந்த பாட்டே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தூக்கி நிப்பாட்டும். ஒவ்வொரு மாநிலத்தோடைய ட்ரெஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாட்டோடைய எண்டில் பட்டையை கிளப்பியிருப்பார் சங்கர். சங்கருடைய சிற்பி மாதிரி அந்த படத்தை ஒவ்வொரு படத்தையுமே சங்கர் அப்படி தான் செதுக்குவார்னே சொல்லலாம். ஒரு ஒரு சீனையும் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து அனுபவித்து அனுபவித்து பண்ணியிருப்பார். அவருடைய எல்லா படமுமே சொல்லலாம். எஸ்பெஷலி எனக்கு வந்து அவர் படம் அப்படின்னு அந்த மாதிரியான படத்துக்கு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா ஜீன்ஸ் அந்த படத்துடைய ஒர்க்கும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு ஹாலிவுட் படத்துக்கு நிகரான விஎஃப்எக்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ரெண்டு பிரசாந்த் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சிட்டு தழுவுற இடம்லாம் சான்ஸே இல்லை, அந்த மாதிரி பண்ணியிருப்பார். அதே மாதிரி ஐ படத்துலேயும் சரி ஒர்க்கு சின்ன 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 ஒர்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாங்ஸில் வந்துட்டு ரொம்ப டீப்பாக அவர் ஒர்க் பண்ணியிருப்பார், ரொம்ப கடுமையான எஃபர்ட் பண்ணியிருப்பார். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் செதுக்கி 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 எடுத்த படம். ஸோ அந்த காலகட்டத்திலே வந்து பார்த்திங்கன்னா ஆண்டவர் சொல்லியிருந்தார், இந்தியன் இரண்டெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னார். காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்தியன் அதை வந்துட்டு இதுக்கப்புறம் இன்னொரு இந்தியன் போனால் அது வந்துட்டு வேறு மாதிரி ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி அவங்க இந்தியனை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கமலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சரிய ஒரு சரியான ஒரு படம் அமையலை. அப்போ வந்து என்ன பண்ணாங்க, இந்த படத்தை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த Indian two வந்து தொடங்கலாம்னு சொல்லிட்டு தில்ராஜு வச்சு இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் அந்த படத்தில் வந்து தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பல நெருக்கடிகள், சங்கருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பல சிக்கல்கள் வந்துச்சு. அந்த படத்தை தொடங்குனதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவருடைய மகள் திருமணத்தில் ஒரு பிரச்சனை வந்துச்சு. அந்த இந்தியனுடைய ஆர்ட் ஒர்க் வந்து செட்டு செட்டு செட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்சிடெண்ட், ஒருத்தரும் ரெண்டு பேரும் இறந்துட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிக்கல் வந்தோடனே தில்ராஜ் பிடுங்கிட்டு ஓட்டார். ஸோ அப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க நிறுத்தி இருந்திருக்கலாம். ஏன்னா ஒரு இந்தியன் அப்படின்னு அது இருந்திருந்தாலே வேறு லெவலில் இருக்கும். குறிப்பாக அந்த இந்தியனில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கதாபாத்திரங்கள் அந்த கமலையும் தாண்டி இரண்டு கமல் வருவார், ரெண்டு கமலையும் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன கதாபாத்திரம்லாம் வந்து ரசிக்கிற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு பொன்னம்பலம் ஒரே ஒரு ஃபைட்டுக்கு வந்துட்டு போவார். அதே மாதிரி ஊர்மிளா மடன்கார், அவங்க மனிஷா கொய்ராலா. அந்த படத்துக்கு பிறகு கமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் போட்டு அவங்கள வீணாக்கிட்டார், வில்லி ஆக்கிலாம் வச்சுருப்பார். ஆளவந்தான்னு நினைக்கிறேன், ஆளவந்தான் தான் நினைக்கிறேன். அதுக்கு பிறகு ஒரு படத்தில் போட்டு சமாளிக்கலான்னு பார்த்தாரு, மும்பை எக்ஸ்பிரஸ்ன்னு நினைக்கிறேன். ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. பட் மும்பை எக்ஸ்பிரஸ் வந்து நல்ல ஒரு ஒர்க்கு, நல்ல படம். ஆண்டவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் படம் அது. பட் நம்ம அதுக்குள்ளே போக வேணாம் இப்போது. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செதுக்கி செதுக்கி பண்ண இந்தியனில் வந்து மிகப்பெரிய பலமே வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்துடைய பாடல்கள். போட்டி போட்டுக்கிட்டு வைரமுத்தம் வாலியும் வந்துட்டு எழுதியிருப்பார். அந்த பாடல்கள்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பெரிய அளவில் இந்த படத்துடைய வெற்றிக்கு ஒரு தொண்ணூறு சதவீதம் பாடல்கள் காரணமாக காரணமாச்சு. ஏஆர் ரஹ்மான் ஒரு காரணமாச்சு. அப்படியே தலைகீழ வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தில் அத்தனை பாடலுமே ஒஸ்ட்டு, எந்த பாட்டுமே கேட்காத. நான் ஏற்கனவே ஒரு ரிவ்யூவில் சொன்ன மாதிரி இந்த நீல நிறம் ஆப்பம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சங்கரோட வெரைட்டிலே வந்துடும். அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி அஞ்சு பாடல்களும் வேறு வேறு வெர்ஷனில் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நீல ரோப்பம் நீல ஆர்ப்பம் என்னமோ ஒரு வார்த்தை எனக்கு அது வரல, வாயில் வரமாட்டேங்குது. அது வந்துட்டு தமிழ் இலக்கண வார்த்தையா இல்லை வந்துட்டு அப்படிங்கிற மாதிரி தெரில எனக்கு. ஸோ அதை பற்றின சர்ச்சைக்கு நான் போக விரும்பலை. ஏன்னா தெரியாத வார்த்தையை பற்றி விமர்சனம் பண்ணக்கூடாது. நீல நிற ஆப்பம் அப்படின்னு தான் அதை நான் முதல்ல படித்தேன். அந்த பாட்டு வந்து பார்த்திங்கன்னா வரிகள் பாடல்கள் எல்லாமே நல்லா இருக்குது. பட் அதர்வைஸ் மற்ற பாட்டில் அந்த கதறல்ஸாக இருக்கட்டும், தாத்தா வராரு கதற விட போகிறாரு, நான் ஏற்கனவே பல தடவை கேட்டுட்டேன். தாத்தாங்கிற கதாபாத்திரம் என்ன மாதிரி கதாபாத்திரம் அது, அதுதான் இந்தியன் பேசுகிறேன். இப்போ இந்த பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பல கெட்டப்பில் வராரு தாத்தா, ஒரே கெட்டப் கிடையாது, பல கெட்டப்பில் வராரு. நான் நினைக்கிறேன் அந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது சித்தார்த்துடைய தாத்தாவாக இருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். இதில் வந்து ஒரு கம்மல் கிடையாது, அந்த ஓடி போன கம்மல் மட்டும்தான் இதில் கொண்டுட்டு வராங்க. அதாவது சேனாதிபதியை தான் கொண்டுட்டு வர்றாரு. சேனாதிபதியும் நம்ம நெடுமுடி வேணும் தான் வந்துட்டு இந்த கண்டென்ட் இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெயினாக வச்சு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது தெரியுது. ஸோ அந்த மாதிரி முதல் இந்தியன் ரெண்டாவது இந்தியன் கம்பேர் பண்ணுற அளவுக்கு இவங்க வந்து இந்த பெரிய தப்பை பண்ணிட்டாங்க. இன்னொன்று பெரிய தப்பு அப்படின்னு என்னென்னா, ஏன் இந்த கன்ஃபியூஸ் அப்படின்னு தெரியல சங்கருக்கு. இந்த படத்துக்கும் ஏஆர் ரஹ்மான் அல்லது அட்லீஸ்ட் அவர் ஏஆர் ரஹ்மானோட ஒர்க் பண்ண விருப்பம் இல்லை, அடுத்த படத்தில் நம்ம இன்னும் ஃப்ரெஷ்ஷாக பண்ணிக்கலாம் அப்படின்னு இவர் நினச்சிருந்தாருன்னா ஹாரிஸ் ஜெயராஜே யூஸ் பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ இன்றைக்கி இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வந்துட்டு அனிருத்தை லைக் பண்ணுறாங்க, அனிருத்தை விரும்புகிறாங்க அப்படிங்கிறது வேறு விஷயம். ஆனால் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த படத்தில் எல்லா பாட்டுமே சொதப்பிட்டார். தாத்தா வராரு பாட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படும் கேவலமாக இருக்குது. அந்த கதாபாத்திரத்துக்கு பண்ணுற மாதிரி அது இருக்குது. மற்ற பாடல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காப்பி அடித்து வச்சிருக்கிறாரு. கொலம்பஸ் கொலம்பஸ் பாட்டை காப்பி அடித்து தான் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேக் இண்டியாங்கிற பாட்டை பாடியிருக்கிறாரு. கம்பேக் இண்டியன் அப்படிங்கிற பாட்டு அது ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா make in India, made in இண்டியான்னு நினைக்கிறேன். ஒரு நைன்டி சாங் அது, நைன்டிஸில் வந்த சாங், பெரிய ஹிட் சாங் அது. ஸ்கூலில் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னாலே அந்த பாட்டை தான் போட விட்டு பிள்ளைங்களை ஆட விடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சாங்கை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் காப்பி பண்ணி நிறைய பாடல் காப்பி பண்ணி தான் இருக்கிறார். அதில் ஒரிஜினல் சாங்கே கிடையாது. பல வருஷமாச்சு ஒரிஜினல் சாங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அனிருத் ஒர்க் பண்ணி சமீபத்தில் கூட கூலி அந்த படத்தில் ஒரு சர்ச்சையில் சிக்கி இளையராஜாட்ட வாங்கிட்டுக்கிட்டாரு. இளையராஜாட்ட மட்டும் கிடையாது, பல ஜேர்னலிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வச்சு செஞ்சு விட்டுருந்தாங்க. உனக்கு என்ன யூசி மியூசிக் போடுறதுக்கு உனக்கு என்ன தெரியலையா, ஃபீல்டை விட்டே போயிடு, எதுக்கு பழைய பாட்டெலாம் எடுத்து வச்சு சின்னாபின்னமாக்குற அப்படிங்கிற மாதிரிலாம் பல பேர் அவரை விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முந்தைய வந்து பார்த்தீங்கன்னா தர்பாரில் ஒரு பாட்டு கேரளா வெர்ஷன்லேருந்து கொண்டு வந்திருப்பார். தனுஷோடைய பல படங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் ஆல்பம்ஸை கொண்டுட்டு வந்திருப்பார். ஸோ இந்த சர்ச்சையில் வந்து பார்த்தீங்கன்னா பல வருஷமாக அவர் சிக்கிக்கிட்டு இருக்கிறார். அதே மாதிரி இந்த இந்தியன் டூலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பாடல்களுமே கேட்க சகிக்காத ஒரு பாட்டு தான். எந்த பாட்டாவது ஒரு பாட்டு கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட இந்த படத்தில் பா கேட்க முடியாது. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேனே, இப்போ இந்தியன் ஒன்னில் நீங்கள் ஒரு பாட்டை தூக்கிட்டு வந்து இந்த இந்தியன் டூ படத்தோட ஏதாவது ஒரு பாட்டோட மேட்ச் பண்ணி சொல்லி பாருங்கள், இல்லை அஞ்சு பாட்டையுமே மேட்ச் பண்ணி பாருங்கள், பக்கத்தில் கூட போக முடியாது. அப்படி ஒரு எவரெஸ்ட்டில் கொண்டே வச்சுட்டார் ஏஆர் ரஹ்மான் இந்தியன் படத்துடைய பாடல்களை. ஸோ இவங்க அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அனிருத்தோட ஒர்க் பண்ணுறது செட் ஆகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அநேகமாக அடுத்த படத்துக்கு அடுத்த பாட்டுக்கு வந்து கண்டிப்பாக அனிருத்தை நீக்கிட்டு வேறு மியூசிக் டைரக்டர் போட்டால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. இன்றைக்கி நான் ட்ரெய்லர் பார்த்தேன். ட்ரெய்லர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பட்டையை கிளப்பி இருக்கிறாரு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இறந்து போன பல நடிகர்கள் இந்த படத்தில் இருக்கிறாங்க. அது ஒரு ஆறுதலான விஷயம். குறிப்பாக சொல்லணும்னா கலைவாணர், சின்ன கலைவாணர் விவேக் அவர் இருக்கிறாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மனோபாலா அவர் இருக்கிறாரு. நெடுமுடி வேணு அவர் இருக்கிறாரு. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நெடுமுடி ஃபஸ்ட் பார்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நெடுமுடி வேணுக்கு நாசர் தான் குரல் கொடுத்துருப்பாரு. அநேகமாக இந்த படத்துலேயே நாசர் தான் குரல் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்போ தான் ஒரு மேட்ச் ஆகும். ஸோ பல கதாபாத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐ தொழில்நுட்பத்தில் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. அது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த க கதாபாத்திரங்களை உருவாக்கியிருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க. பட் இப்போதைக்கு ட்ரெண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல மேட்டர்ஸ் வந்து புதுசாக படத்துக்குள்ளே வந்திருக்கு. இந்த படம் வந்துட்டு முந்தைய ஆட்சியில் தொடங்கியிருந்தாலும் இன்றைக்கி இருக்கிற ஆட்சிக்குரிய கலாய்க்கிற மாதிரிலாம் பல காட்சிகள் படத்தில் வருது போல் நினைக்கிறேன்.
நிறைய வந்துட்டு பார்த்தீங்கன்னா குறைகள் சொல்கிற மாதிரியான காட்சிகள் படத்தில் நிறையா வருதுன்னு நினைக்கிறேன். ட்ரெய்லர்லேயே நான் பார்த்தேன். கண்டிப்பாக இந்த படம் மூணு மணி நேரத்துக்கு குறை இல்லாமல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் சங்கருடைய ஒர்க்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அவருடைய ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நிறையா நூறு பர்சன்டேஜ் கண்டிப்பாக பிச்சு உதறி இருப்பார், பட்டையை கிளப்பியிருப்பார். அது ஆண்டவர் சேரும்போது வேறு மாதிரி படம் இருக்கும். பட் இதில் சொதப்பி போன ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அனிருத்தோட இந்த காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஏற்கனவே ரகுமான் சொல்லியிருக்கிறாரு, என்னை வந்து இந்தியன் டூக்கு கமல்ஹாசன் என்னை ஒர்க் பண்ண சொல்லி கூப்பிட்டாரு. அப்போ நான் தான் சொல்லியிருந்தேன், அதை வந்து இயக்குனர் கூப்பிடணும், அப்போ தான் நான் வந்துட்டு பண்ணால் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இன்னொரு விஷயம் வந்து கூட பார்த்தீங்கன்னா அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, ரெண்டு பேரும் தொடர்ந்து ஒரு படம் பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி போர் அடிச்சு போகும். ஸோ அடுத்தது வெளியில் எங்கேயாவது ஒரு ஒர்க் பண்ணிட்டு வரும்போது தான் நம்மளோட ஃப்ரெஷ்ஷாக பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா சங்கருக்கு இருந்தது அப்படின்னா நியாயமான விஷயந்தான் அப்படிங்கிற மாதிரி ரஹ்மான் சொல்லியிருக்காரு. ஸோ அது நியாயமான விஷயம் தான். நான் முதலே சொன்ன மாதிரி இவருக்கு போர் அடிச்சிருந்தது அப்படின்னா, ஏன்னா ரெண்டு படம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மானை தாண்டி வெளியே போய் ஹிட் கொடுத்துருக்கிறாரு. அது நண்பனாக இருக்கட்டும், அந்நியனாக இருக்கட்டும். ஸோ அந்த வகையில் அவர் ஹாரிஸோடய ஒர்க் பண்ணி இருந்திருக்கலாங்கிறது நம்மளுடைய கருத்து, என்னுடைய கருத்து, பல பேருடைய கருத்து. ஸோ அதை ஒரு விஷயத்தில் மிஸ் பண்ணிட்டார் அப்படின்னு நினைக்கிறேன். பட் இந்த படத்துக்கு ஒரு மைனஸ் அனிருத்தை தவிர்த்து பார்த்தோம்னா எக்ஸ்ட்ரா நிறையா படம் இருக்கும். படம் நிச்சயமாக வெற்றி பெறும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஸோ இதை நான் காலையில் நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் அவர் சொன்னார், என்னங்க அப்படி சொல்கிறீங்க அப்படின்னாரு. ஆமாம், படம் நிச்சயமாக சங்கரோட டைரக்ஷனில் இந்த படத்தில் நம்ம அவங்க யார், பிரியா பவானி சங்கர் அவங்க இருக்கிறாங்களே அப்படின்னாரு. அவங்க இருந்தால் என்னங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க நடித்து எந்த படங்க ஓடி இருக்குது, சமீபத்தில் வெளியான ரத்னம் முத கொண்டு மண்ணை வாரி மண்ணை கவிக்கிட்டுல போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கிறாரு. எப்படின்னு தெரில. அந்த மாதிரி ஒரு நடிகரோ நடிகையோ நம்ம வந்துட்டு முத்திரை குத்திர முடியாது. நிச்சயமாக அப்படி படம் ஃப்ளாப் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. சித்தார்த் இருக்கிறாரு, நிறைய நடிகர்கள் இருக்கிறாங்க, ஹிந்தி பாலிவுட் ஆக்டர்ஸ் கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த படம் சீக்கிரமே ரிலீஸ் ஆக போகுது. நம்மளுடைய கருத்துக்களை சொல்லிட்டேன். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.